பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
டேய் காம்பு.
Yes dad.
உங்க மாமா உனக்கு பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனை கிராண்டா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கானே, ஏகப்பட்ட கார் நிக்குது.
உள்ள இன்னும் கிராண்டா இருக்கும் அங்கிள்.
பெரிய சம்பந்தம் போல இருக்கு.
பொண்ணு எப்படி இருக்குமோ என்னவோ.
லட்சுமி கடாட்சத்தோட இருப்பா.
அதிர்ஷ்டசாலிங்கிறதுனால தான் அவனுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாமா.
Yeah, what a music.
பப்புக்கு என்ன கூட்டு வந்தீங்க?
டிஃபரண்டா இருக்கணும்ல, வாங்க போலாம்.
ஏண்டா உலகத்துல புத்தி இருக்கிற எவனாவது இந்த மாதிரி இடத்துல பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் வைப்பானடா?
அதனால தானே ஐயா இங்க ஏற்பாடு பண்ணிருக்காரு.
டேய் காமராஜ், நீ என்ன வேணாலும் சொல்லுடா, இந்த பொண்ணு பாக்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
நோ ஃபீலிங்ஸ், பொண்ணு பாக்குறது உனக்கு இல்ல எனக்கு.
ஏண்டா மதன், காமராஜ் லவ் பண்ற பொண்ணு உனக்கு தெரியுமா?
எனக்கு மட்டும் இல்ல டாடி, இந்த சிட்டில இருக்கிற எல்லா பசங்களுக்குமே இவனுக்கு வரப்போற பொண்டாட்டியும் ரொம்ப நல்லாவே தெரியும்.
அவ்வளவு ஃபேமஸா?
வெறும் ஃபேமஸ் இல்ல, ஃபேமஸும் ஃபேமஸ்.
அப்ப பப்ளிக் ஃபிகர் போல இருக்கு.
ஆமா, என் லவ் கெடுத்துருவான் போல இருக்கு. ஆ ஜூலி, வேர் are you? உனக்கு வரப்போற அத்தையும் மாமாவும் இதே பப்ல உனக்காக வெயிட்டிங்.
இந்த பொண்ணு தான் ஐயா பார்த்திருக்கிற பொண்ணு.
இந்த பொண்ணா?
அது முகத்துல லட்சுமி கடாட்சம் தாண்டவம் ஆடல?
ஆடுது ஆடுது. சாதா லட்சுமி இல்ல, ஜோதி லட்சுமி ஆடுது.
யா யா வா. I I I I.
Hello.
Hi.
Hi, follow me.
Follow. Yeah yeah yeah. This is மாமனார், that is மாமியார்.
Hi. Hi.
Uncle, உங்க மருமக கிட்ட ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
என்னத்த கேக்குறது? அது கன்றாவியா இருக்கு, நான் கேட்க மாட்டேன்.
ஏய் நீ சும்மா இரு, நான் கேட்டுக்கிறேன். அம்மா அம்மா, காமராஜ் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
Oh, I love him so much.
Thank you very much. I I
Hi.
Daddy, உங்க மருமகளோட பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மருமக.
Hi.
Hi baby. வா, நம்ம அங்க போய் டான்ஸ் ஆடலாம்.
ஓகே.
ஏமா, கல்யாணத்துக்கு அப்புறம் அமெரிக்காக்கு வந்து வேலைக்கு போவல்ல?
சீச்சி, நான் எதுக்கு வேலைக்கெல்லாம் போகணும்? உங்களோட அமெரிக்காக்கு வந்து உங்க பையனும் நானும் பாரு, டிஸ்கோதேக், பபுக்கெல்லாம் போய் ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணணும்.
அடேங்கப்பா, உன் ஃபியூச்சர் மேல உனக்கு எவ்வளவு அக்கறமா?
பின்ன என்ன ஆண்டி, என் ஹஸ்பண்ட் கிட்ட நிறைய பணம் இருக்கும்போது என்ஜாய் பண்றதுல என்ன தப்பு?
ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ கொஞ்சம் நேரம் டான்ஸ் ஆடு.
ஜூலி, உன் உட்பி அங்க என்ன பண்றானோ கொஞ்சம் கவனி.
Hey, yo, I'm ready to go, ready to go, ready to go, ready to go. Let my energy flow.
Yo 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 yo.
யார் அந்த பொண்ணு?
அது இந்த பார்ல கிளாஸ்மேட்.
கிழிஞ்சிடுச்சு. லவ் ஆமல லவ். இந்த உலகத்துல லவ் லவ்வர்ஸ் எல்லாருமே வேஸ்ட். ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உள்ள பிசிக்கல் அட்ராக்ஷனுக்கு லவ்னு ஒரு அழகான பேரை வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்திக்கிறாங்க. அதுல இவனும் ஒருத்தன். I don't believe this love.
பாத்தியா, அவனை பார்த்தாவது திருந்து. இன்னொரு தடவை லவ் கிவன் எங்களை அமெரிக்கால இருந்து வரவழைச்ச கொன்னு போட்டுருவேன்.
இந்த பாரு, உன் விருப்பப்படி எல்லாம் நடக்க முடியாது. உன் கல்யாணத்தை நாங்க நடத்துவோம், இல்ல உன் மாமா நடத்துவோம்.
நடுவுல இவர் எதுக்கு? ஊர்ல லவ் மேரேஜ் நடக்கலையா? என் மேரேஜ் ஏன் இஷ்டப்படி தான் நடக்கணும்.
இதான் ஃபைனல் டிசிஷனா?
எஸ்.
இந்தா வச்சுக்க.
இது எதுக்குப்பா?
நாளைக்கு சொத்துல எங்க அப்பா சல்லி காசு கூட கொடுக்காம போயிட்டான்னு சொல்லக்கூடாது பாரு.
அப்பா, நீங்க எனக்கு சொத்து கொடுக்கலன்னா நானும் உங்க மருமகளை எப்படி வாழ்றது?
பப்ல சமைச்சு சாப்பிடு.
ஆமா, you two.
Bhavani, இவங்களோட நமக்கு என்ன? பிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க.
என்னக்கா இது, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து பசங்களோட 10 நாள் கூட இல்லாம உடனே கிளம்பலாங்கிறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. அவங்க பிசினஸ் விஷயமா கோவா போறாங்க. நாம இங்க இருந்து என்ன பிரயோஜனம்? வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
ஏர்போர்ட்டுக்கு வரது கூட டைம் இல்ல. Anyhow, I wish you happy journey.
டேய் காமராஜ், இந்த வாட்டியாவது நம்ம கலாச்சாரத்துக்கு ஏத்த பொண்ணா பார்க்க முயற்சி பண்ணு.
சரி ஓகே, நாங்க கிளம்புறோம். பை.
Okay daddy.
ஜாக்கிரதைப்பா.
ஓகேம்மா.
டிரைவர் சீக்கிரம் வண்டி எடுப்பா.
Bye aunty. Bye bye.
மாமா, கோவால பிகர்கள்லாம் சூப்பரா இருக்கும்ல? How much?
5,000.
Score?
It's my rate.
200.
What?
That's my rate.
Oh, அசிங்க போச்சுவேன். Bloody stupid.
சிப்பா. மாமா, வாழ்க்கையில ஒரு உருப்படியான வேலை செஞ்சிருக்க மாமா.
என்னது அது?
சும்மா இருந்தவனை கூட்டு வந்து சொர்க்கத்தை காட்டிட்டியே. ஓகே, இந்தியால இத்தனை பீச் இருக்கும்போது கோவா பீச் மட்டும் ஏன் ஃபேமஸ் ஆச்சு?
சிவகாசி திருப்பாச்சி ரெண்டுத்துலயும் லாஸ்ட் எடுத்த இல்ல?
சிவகாசி திருப்பாச்சி சீல முடியுது.
இந்த பீச் அதனால தான் ஃபேமஸ் ஆச்சு.
மாமா, இந்த கட்டைய பத்தியோ நாட்டு கட்ட மாதிரி இருக்கு. வை மாமா, என்ன நாய பாக்குற மாதிரி பாக்குற?
அதே மாதிரி தானே அலையற.
நீ எப்பவுமே இப்படிதான், என்கரேஜே பண்ண மாட்டேன். நான் அந்த சைடு போய் கோவாவை சுத்தி பார்த்து, சிச்சி கோவா ஃபிகருங்களை பார்த்து என்ஜாய் பண்ண போறேன். Bye hi. You are whitish, I am blackish.
Stupid.
Sorry, I am blind.
Oh, I'm sorry. May I help you?
With pleasure. பிளஷர்ல போற மாதிரியே இருக்கேன்.
Careful, careful, careful. Slowly. வாங்க. Slow, slow, slow. Sit down here. Oh, cool baby, cool. Okay.
So sweet.
Thank you.
நீங்க மெட்ராஸா?
ஓ, எப்படி தெரியும்?
இந்த கோவால பொண்ணுங்க பின்னாடி யாராவது சொல்ல ஊத்திட்டு சுத்துனா டெஃபினட்டா அவங்க மெட்ராஸ் தான்.
ஓ,
ப்ளீஸ் என்ன அந்த இடத்துக்கு கொஞ்சம் அழைச்சிட்டு போறீங்களா?
அங்க இல்ல, எங்க வேணாலும் அழைச்சிட்டு போவேன்.
You so great.
உம்மா கமான்யா.
நீங்க என்ன பண்றீங்க டார்லிங்?
நான் ரொம்ப ஃபேமஸான photographer, you don't know?
No please, உங்களோட என்னைய நீங்க மெட்ராஸ்க்கு அழைச்சிட்டு போங்க ப்ளீஸ்.
கண்டிப்பா அங்க நாம தேவதாச நாய்க்குட்டிய மாதிரி சேர்ந்தே இருப்போம். ஓகே, அதான் ட்ரூத்.
தேவதாசன் நாய்க்குட்டியா?
தேவதாசு பார்வதியும் பாதியிலே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனா தேவதாசு நாய்க்குட்டியும் தான் கடைசி வரைக்கும் சேர்ந்து இருந்தாங்க. நம்மளும் அதே மாதிரி சேர்ந்து இருக்கணும்னு ஒரு டெம்பிள சொல்லிட்டேன்.
Oh my God, you're so intelligent, ஆமாண்டா, வாடா.
டாவா? ஓ, இந்த டாவா? இனிமே இந்த உலகத்துல யாராலையும் நம்மள பிரிக்க முடியாது. இந்த போத்திக்கோ, <laughs> உட்காரு. வந்ததே இலக்கு வந்ததே.
சீக்கிரம் போ, அவனை புடிச்சாவனா ஓட்டுற.
இதான் நீ சொன்ன அந்த ஐட்டமா?
என்ன மாமா டப்புன்னு item?
ஹாய்.
She is Mandira, my love. இந்த ஐட்டம் யாரு உவாளா?
இடியட், அத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க.
அப்படியே என்னையா? எங்க?
வேறங்க வெளியதான் நல்ல ஆள்.
ஏய் சை, கார் சார்.
கிளம்பு.
சரி ஓகே, அவர் யாரு?
என் மாமன், அவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது. Come on, let's enjoy.
Come on, dance.
வாங்க நம்ம போலாம்.
Whyமா?
எனக்கு இந்த இடம் பிடிக்கல, முதல்ல கிளம்புவோம்.
அப்ப சரி, வேற பப்புக்கு போலாம். Come on. Excuse me.
சீக்கிரம்.
Hi மாமா.
Hi, how are you? Hi.
Hi.
அந்த பொண்ணு எதுக்கு கூட்டி வந்து நமக்கு சென்ட் ஆஃப் கொடுக்கவா?
நமக்கு இல்ல, உனக்கு.
எனக்கா? அப்ப நீ கூட வரலையா?
இன்னும் ஒரு 2 நாள் இங்க இருக்க சொல்லி மந்திரா என் ஹார்ட்ட டச் பண்ணி கேட்டுட்டா. நாங்க ரெண்டு பேரும் டீப்ல உள்ள இருக்கோம்.
மூழ்கி போயிட போறேன்.
யா, நீ போன உடனே நாங்க ரெண்டு பேரும் கடல்ல குதிச்சு முழுகிடுவோம். மாமா, நான் ஜெர்மனுக்கு போனாலும் எனக்கு இந்த மாதிரி இன்னொரு ஃபிகர் கிடைக்காது மாமா. இங்க பார், சத்தியமா சொல்றேன், இதான் என் லாஸ்ட் லவ். என் லவ் கெடுத்துறாத.
அடச்சே, எப்ப பார்த்தாலும் love lovers. I hate this love.
Excuse me, I'll make a move, okay? Bye. Bye Kamaraj. Bye Mantra.
Bye.
டேய் இங்க வா.
ஒரே நிமிஷம் இங்கே இரு, ஓடி போயிடாத.
டேய், அப்ப என்ன மட்டும் தனியா கார் ஓட்டிட்டு போக சொல்றியா? அந்த பொண்ணு யாரோ எதுவோ, என்ன கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கோ யாருடா தெரியும்?
இந்த ஃபிகர் எனக்கு கிடைச்சதால பொறாமப்படுறானோ? அந்த பொண்ணு நல்ல பொண்ணுப்பா, அந்த மாதிரிலாம் இருக்காது.
எக்கடாவது கட்டுப்போ.
நீ வா, நான் சொல்றது கேளு மாமா.
ஹேய், நீங்களா? நீங்களும் பஸ்ல தான் வர போறீங்களா?
ஆமாங்க.
நீங்க இங்க உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, நான் அப்படியே உட்காந்துக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல, உட்காருங்க.
Thank you.
ஓ, அப்போ உங்க காரு?
மாமா, மாமாய், ஏசி பஸ்ல போறதை விட்டு இப்படி சப்ப பஸ்ல போறியே மாமா.
என்னடா
இந்த பார், ஈவினிங் ஃபிளைட்ல போய்க்கலாம், பேசாம கீழே இறங்கிப்போ.
இது பார், இது வரைக்கும் நீ பண்ண நியூசன்ஸ் போதும், கிளம்பு.
ஒக்க மொக்க மாமாய், நீ இப்ப எதுக்கு பஸ்ல போறேன்னு எனக்கு அண்டர்ஸ்டுட் ஆயிடுச்சு. என்ஜாய், நாங்க இங்க என்ஜாய்.
அச்சே போ.
நீ இப்ப என்ன மாதிரி ஆயிட்ட பாத்தியா? ஜின் ஜின் ஜிலேகிடி.
இங்க இருந்து எஸ்கேப் ஆகி போறீங்களா? இந்த ஜேம்ஸ் கிட்ட இருந்து தப்ப முடியும் பாரு.
டேய்,
டூருக்கு போனா ஒரே அடியாவடா போவீங்க? டேய், காது கொடுத்து கேளுங்கடா. டேய், நிறுத்துங்கடா, எங்கேயாவது விழுந்துட போறேன்டா. டேய் பாவிங்களா, டேய் ஐயோ அப்பா. வேணும்டா, எனக்கு வேணும்டா. ஐயோ
தெரியாம மாட்டிக்கிட்டேனே.
வர போற தீபாவளிக்கு இப்பவே துப்பாக்கி வாங்கி வச்சிட்டாரு. சரியான காமெடிடா இது. பிரதர், பத்தி பிடி இருக்குதா? இது துப்பாக்கி இல்லடா, லைட்டர் போலக்குதுடா.
உங்க ஊர்ல இதை லைட்டர்னு சொல்லுவாங்களா?
அப்போ இது லைட்டர் இல்லையா? பொம்மை துப்பாக்கியா? பொம்மை துப்பாக்கி தான்டா. பொம்மை துப்பாக்கி தான்டா. ஆமா.
பொம்மையா ஒரிஜினலான்னு புரிஞ்சது இல்ல? பாரதேசி. ஸ்டாப். ஆக்சுவலா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்றீங்களா?
லவ் ஃபெயில் ஆயிடுச்சு.
லவ் ஃபெயிலியரா? இவ்வளவு குள்ளமா இருக்கீங்க. உங்களை லவ் பண்ண அந்த பொண்ணு யாரு?
அது வந்து மிஸ்டர்
மிஸ்டர் இல்ல, ஜேம்ஸ்.
Sorry, mister James.
யா.
அந்த பொண்ணு பார்த்திருக்க வேண்டியது குள்ளமா உயரமாங்கிறது இல்ல, அவளுக்கு தேவையான மேட்டர் இருக்கா இல்லையாங்கிறது தான். அதுவும் இங்க.
அப்போ என்கிட்ட மேட்டர் இல்லாம தான் என் டார்லிங் ஓடி போயிட்டாளா?
ஹலோ, ஏன் சன்னை பார்த்து லுக் விடுறீங்க? சேம் ஃபீலிங் அங்கேயே இருக்கா? ஃபிளாஷ்பேக் இருக்கா?
ஆமாம் பிரதர், இந்த உலகத்துல அத்தனை பேருக்கு லவ் ஃபெயிலியர் இருக்கு, நம்மள மாதிரி. Take it easy, just a minute.
1 minute. Ah,
Excuse me, smile please.
Press, எனக்கு பப்ளிசிட்டி பிடிக்காது.
என்னத்துக்கு வச்சுட்டீங்கன்னு உங்களுக்கு பப்ளிசிட்டி? இந்த ஸ்டுடியோல நான் ஒர்க்கரு, பேர் வீரராஜ்.
இதை டெவலப் பண்ணி பிரிண்ட் போட்டு வை.
சரி போட்டுடலாம். பேர் என்ன?
ஜேம்ஸ்.
இவனை நான் எங்கேயோ சந்திச்சிருக்கேனே.
வேலையில நீ பார்த்தாலும் இந்த போட்டோல இருக்கிற ஆளும் ஒண்ணுதான்.
ஓஹோ, அப்படின்னா ரெண்டு பேரும் பிரதர்ஸா?
நீங்க இந்த ஊருக்கு புதுசா?
இல்ல, இந்த ஊர் தான் எனக்கு புதுசு.
புத்திசாலித்தனமா பேசுறத நினைப்பான்.
அடிச்சு நாக் அவுட் பண்ணுவேன். டேய், நோ கன்ஃபியூஷன், ஸ்ட்ரைட்டா சொல்லு, who is he?
Joke அடிச்சதுக்கு எதுக்கு கண்ணெல்லாம்?
ஜேம்ஸ்க்கு ஜோக்குனா கொஞ்சம் கூட பிடிக்காதடா. Come on, tell me who is he? யார் அவன் சொல்லு.
அது வந்து இவரோட பேரு ஜே ஸ்ரீனிவாசன். சினிமால சான்ஸுக்காக அலைஞ்சு அலைஞ்சு அது கிடைக்காததுனால பிழைக்கிறதுக்காக இந்த ஸ்டூடியோவை வச்சுட்டாரு.
ஓஹோ,
ஆனா நடிப்பு மேல அவருக்கு இருக்கிற ஆர்வம் குறையாம இருக்க ஒரு புது வலையை எடுத்திருக்காரு.
very interesting. Continue continue.
நடிகனுக்கு நடிப்பு தான் முக்கியம், சினிமா முக்கியம் இல்லைன்னு முடிவெடுத்து வாழ்க்கை நடிகனாயிட்டாரு.
என்னது, வாழ்க்கையிலே நடிப்பானா?
அவனும் மிஸ்டர் ஜேம்ஸ் அவருக்கு வெகு வச்சுட்டா போதும், அது கேரக்டர்னு மறந்து போய் வாழ ஆரம்பிச்சிருவாரு. மறுபடியும் வெக எடுத்துட்டீங்கன்னா நார்மல் மனுஷன் ஆயிடுவாரு, அவ்வளவுதான்.
ஓஹோ ஹோ ஹோ, இந்த பூமியில என்ன விட பைத்தியக்காரங்க நிறைய பேர் இருக்கானுங்க போல் இருக்கு. அதெல்லாம் போட்டு சீக்கிரம் பிரிண்ட் போட்டு போய் சொல்றேன்.
அட்வான்ஸ் வேணாம், நீங்களும் வச்சுக்கோங்க, நான் புள்ள குட்டிக்கார பழக்கணும்.
அட்வான்ஸா?
சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப பிரமாதமா ஆக்ட் பண்ணீங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுங்க, நாங்க கிளம்புறோம்.
என்னம்மா பணம் ஆக்டிங்னு சொல்றீங்க? காதலி ஓடி போன சோகத்தில் இருக்கிற என்ன பார்த்தா நடிக்கிற மாதிரியா தெரியுது.
டேய், விக்கு இருக்கிற வரைக்கும் இவன் நம்ம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான். எட்ரா விக்க.
தினமும் இது ஒண்ணு
ஏய் ராஜு, என்னத்துக்குடா காலையில கடவாசல் இத்தனை பேரு?
சொல்லுங்க. நீங்க தானே இவ்வளவு நேரம் கூட்டு கூட்டுனீங்க.
அடிச்சி வாய் மூடு. காலையில கொஞ்சம் வெளியில வேலையா போயிட்டு வரதுக்குள்ள ஸ்டுடியோவையே இழுத்து மூடிடுவோம் போல இருக்கே. அங்க ஏவிஎம் ஸ்டுடியோ பார்த்தல எவ்வளவு அழகா இருக்கு.
அது சினிமா ஸ்டுடியோ, இது போட்டோ ஸ்டுடியோ. எதையும் அதையும் கம்பேர் பண்ணீங்கன்னா அதுக்கு கேவலம்.
அடச்சே, ஏய் இவங்களெல்லாம் முதல்ல அனுப்பி வை.
Naughty.
You are too hotty.
Kamu, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
அப்புறம் பண்ணா த்ரில் இருக்காது.
நோ வே. காமு, நம்ம கல்யாணம் எப்போ காமு?
அது தெரிஞ்சா நான் ஏன் சும்மா உட்கார்ந்திருக்கேன்? நமக்கு கல்யாணம் நடக்கணும்னா முதல்ல என் மாமா ஒத்துக்கணுமே.
நம்ம கல்யாணம் பண்றது நம்ம இஷ்டம். எங்க உங்க மாமா எதுக்கு?
உனக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கை என் பேரண்ட்ஸுக்கு என் மேல இல்ல. அதுக்குதான் என் வாழ்க்கையை தூக்கி என் மாமக்கார கையில கொடுத்துட்டாங்க. அவரு ஓகே சொன்னாதான் நம்ம கல்யாணம்.
சுத்தம்.
நீ டென்ஷன் ஆகாத பேபி. இன்னைக்கு அந்த மாமனோட பர்த்டேல, அதனால சந்தோஷத்துல இருப்பான். இத சாக்கா வச்சு கிராண்ட் பார்ட்டி கொடுத்து அப்ப நம்ம லவ் டாபிக்க ஓபன் பண்றேன்.
Hello.
ஓய் மாமா.
டேய், உனக்கு எதுக்குடா செல்போன்? அங்கிருந்து மெதுவா பேசு, எனக்கு கேக்குது.
இன்னைக்கு உன்னோட பர்த்டே வாச்சே, அதனால கிராண்ட் பார்ட்டி கொடுக்க போறேன்.
ஐம் சாரிடா, நான் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனோட மீட்டிங்ல இருக்கேன், வர முடியாது. போன வை. என் மாமங்காரன். அர்ச்சனா, இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
எதுக்கு?
என் பேரண்ட்ஸ் மாதிரி எப்போ என்னை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிற உன் கூட இருக்கிறதுக்கு. நான் சொல்லாமலேயே என் பர்த்டேவை தெரிஞ்சுக்கிட்டு நீ ட்ரீட் கொடுக்கறது எனக்கு த்ரில்லிங்கா இருக்கு.
It's my pleasure Madan. Cake ரெடியா?
2 minutes ready ஆயிடும் madam.
Loves me, loves me not, loves me, loves me not, loves me, loves me not.
வந்து உட்கார்ந்ததுல இருந்து புடி போட்டுக்கிட்டே இருக்க.
உன் கண்ணுக்கு என்ன புடுங்குற மாதிரி இருக்காடா?
அப்ப அதுக்கு பேர் என்னவா?
இப்படி புடுங்குறதுல தான் என் வாழ்க்கை என்னன்னு தெரிய போகுது.
அது எப்படி?
இப்ப நீ ஏன் நல்லா பாரு. Loves me, loves me not, loves me, loves me not, loves me, loves me not. இதாட்ட எத்தனை தடவை புடுங்கினாலும் என் ஒய்ஃப் என்ன லவ்ஸ் மீ நாட்னே வருது.
ஐயோ,
ஏன்டா ஒரே டே சிரிக்கிற?
வேற இல்லையா? உன் தானே இருக்கு. புடுங்கி போடுறத திருப்பி போட்டீங்கன்னா உன லவ் பண்றதா தான் வரும். அட்லீஸ்ட் மன திருப்தியாவது கிடைக்கும்ல. இந்த ரியாக்ஷன் இருக்கு.
உன்னை பெரிய இன்டெலிஜென்ட்னு நினைக்கிறல்ல?
இல்லையா பின்ன?
இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா?
இது ஒரிஜினலுங்கிறது தெரியும், உன் ஊரு ஏர்வாடிங்கிறது.
What a guess. அது எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லு.
உன் முகரக்கட்டையில தெரியுது. பைத்தியக்கார பயல, என்னமா பெரிய கேள்வி கேட்டானா நான் பதில் சொல்றேன்.
எல்லாம் என் நேரம்.
அர்ச்சனா, என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் தனியா பர்த்டேவை கொண்டாடுறேன்.
வாட் மதன், நான் தான் கூட இருக்கேன்ல.
Of course.
நாங்க ரெகுலரா இங்க தான் வருவோம். நாங்க தான் கிங். என் பவரை உனக்கு காட்டுறேன், வா வா, இப்படி உட்காரு. இங்க நான் சொல்றது தான் நடக்கும்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த டேபிள் ரிசர்வ் பண்ணிட்டாங்க, நீங்க அங்க போய் பாருங்க.
இங்க உனக்கு எல்லாரையும் தெரியும்ல?
இவன் ஒருத்தனை தெரியாது, நியூ அப்பாயின்மெண்ட் போல இருக்கு. வா போலாம். First fellow.
Hey, happy birthday. You live a long life.
Thank you.
No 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 no, எனக்கு வேண்டாம். ஃபர்ஸ்ட் பர்த்டே பாய்க்கு.
அடப்பாவி டூப்பு மாமா, இதுதான் இன்டர்வியூவா? கோவால பிரைஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிட்டு ஊட்டியும் கேக்க இங்க வந்தா சிட்டில பிள்ளையார் மாதிரி பேசிட்டு பார்க்குக்கு வந்து கிருஷ்ணன் ஆயிட வேண்டியது. இதோ வரேன், ரெண்டுல ஒண்ணு கீச்சிடலாம்.
உங்க மாமா நம்மள இங்க பார்க்க கூடாது, அதனால நம்ம இங்க இருந்து கிளம்பி போயிடலாம். அதுக்கப்புறம் அவரை எப்படி டீல் பண்றதுன்னு உனக்கு சொல்றேன்.
அதெல்லாம் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன், நீ வா.
நான் சொல்றத கேளு. வேண்டாம் வேண்டாம்.
இப்போ உன்னால தப்பிக்கவே முடியாதுடா.
வா, அமைதியா வா. அவங்க என்ன பேசுறாங்கன்னாவது கேட்கலாம். மாமா, எனக்கே துரோகமா?
நாம அப்படி போவோம்.
எங்க? உன்னால அவர் தப்பிச்சாரு.
சீக்கிரம் வண்டி எடுங்க.
Okay okay.
உங்க ஆபீஸ் இருக்கும்ல, அங்க போங்க.
சூப்பர் ஐடியா, அங்க என் மாமனுக்கு வேட்டு வைக்கிறேன்.
போங்கடா, போங்க. போங்கடா, போங்க போங்க. போட்டு போடா, போ. நீ எங்க போனாலும் தப்பிக்க முடியாதுடி. ஓட்டுங்கடா, சீக்கிரம் ஓட்டுங்க.
என்னடா ஓட்டுறீங்க? ஸ்பீடா போங்க, இன்னும் ஸ்பீடா போங்கடா.
பொறுமையா தானே போறேன், ஏன் டென்ஷன் ஆகுற?
எஸ், போங்கடா, போயிட்டே இருங்க. எவன் தடுத்தாலும் கவலைப்படாதீங்க, ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருங்க. நான் இருக்கேன்.
ஐயா என்னாச்சுங்கய்யா?
பல்பு படார்னு வெடிச்சிருச்சுடா.
கான்ஸ்டபிள், இந்த கிரிமினலை வேக வச்சு உப்பு காரம் போட்டு பக்காவா டீப் ஃப்ரை பண்ணி என் குட்டி நாய்க்கு பிரேக்ஃபாஸ்டா வச்சிருங்க. Take him away. I say take him.
Yes sir. Okay sir.
விடுங்க.
டோட்டலா டெரரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த லேப்டாப்ல கேதர் பண்ணணும்.
விடுங்க. ஏன்னா அவர் சொன்னா நீங்களும் கேரக்டர் மாறிடுவீங்களா?
ஐயா சொன்னா செய்யாமா?
செய்யலாம் செய்யலாம். சாயங்காலம் உங்களுக்கு பேட்டா யாரா கொடுப்பாங்க? ஒப்பாவா?
தப்புன்ட்ட. சாரி சாரி, போங்க.
அது
Oh, come on darling.
இவன் தான் பைத்தியக்காரன்னு பார்த்தா வந்து சேர்றதுங்களாம் அதுக்கு மேல பைத்தியக்காரனுங்களா இருக்குது.
ஹாய்.
ஹாய். ஃபுல்லா ஆஃபா.
இங்க அது கூட கிடைக்குமா? ஹாஃப் பிளாக் லேபிள். உனக்கு என்ன வேணும்?
அச்சே, ஃபுல்னா ஃபுல் சைஸ் போட்டோ, ஆஃப்னா ஆஃப் சைஸ் போட்டோ. எங்களுக்கு ஒரு ஆஃப் சைஸ் போட்டோ வேணும்.
இந்த அம்மாக்கு ஃபுல் சைஸ் பெட்டர், அப்பதான் எல்லாம் தலைவா தெரியும்.
ஹலோ, நாங்க இங்க போட்டோ எடுக்க வரல.
எதுக்கு வந்தீங்க?
உங்ககிட்ட இருக்கிற போட்டோல ஒரு ஹேண்ட்ஸமான பையன் போட்டோ கல்யாணம் பண்ணி வைக்க.
எதுக்கு? கல்யாணமா? இப்பெல்லாம் கல்யாணத்தை ஸ்டூடியோல போட்டோ பத்தி முடிவு பண்றீங்களா? சரி, எவருக்கும்?
எனக்கு தான்.
உனக்கா? உனக்குனா ஒரு சாக்லேட் மாப்பிள்ளை போட்டோவை காட்டுறேன். எங்க? அதோ இருக்க. இந்தாங்க, டெஃபினட்டா உங்களுக்கு பிடிக்கும்.
இவன் மாப்பிள்ளை மாதிரி இல்ல, மண்லாரியில் அடிபட்ட தவளை மாதிரி இருக்கான்.
ரொம்ப திட்டாதீங்க, அது நான் தான். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, ஸ்டில் பேச்சுலர்.
ஜென்மத்துக்கு ஆகாது.
உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருவோம். உங்களுக்கு தேவை சாக்லேட் மாப்பிள்ளை, அவ்வளவுதானே? காட்டுறேன். ஆனா செலவு அதிகமாகும்.
எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல.
ஓகே.
இருந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் மாப்பிள.
இந்தா என்ஜாய் பண்ணு.
அதுதான் சௌகனா.
நீ வா.
நம்ம மைக்கேல் லக்கி பழம், அதுதான் பெரிய சம்மந்தம் கிடைச்சிருக்கோம்.
அம்மா,
இப்ப நம்ம டைரக்டா பிரிண்டிங் பிரஸ்க்கு போய் இவன் போட்டோ பக்கத்துல அர்ச்சனா போட்டோ பேஸ்ட் பண்ணி ஒரு டம்மி வெட்டிங் கார்டை ரெடி பண்ணி அதை எங்க மாமா மூஞ்சில போட்டனா டென்ஷன்ல மண்டை வெடிச்சு போய் என் கால்ல விழுந்து அர்ச்சனா லவ் பண்றேன்னு ஒத்துக்குவாரு.
Yes, too clever.
Thank you, thank you darling.
இதுதான் மாஃபியா பிரச்சனை போல இருக்கு. நாம இங்க இருந்து போயிடுவோம். கம் ஆன், கம் ஆன், சீக்கிரம் வண்டி எடு.
பட்ட பகல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபயரிங்கா? நோ,
சீக்கிரம் எடு.
தப்பிச்சிட்டாங்களே.
இவன் துப்பாக்கியோட இவ்வளவு தைரியமா நிக்கிறான்னா கன்ஃபார்மா இவன் தான் பின் லேடனோட அசிஸ்டன்ட் ஆகியிருப்பான். Catch him.
ஏய் ஆட்டோ ஸ்டாப். எடுறா வண்டியை.
கான்ஸ்டபிள், அவன் தப்பிக்க கூடாது. கம் ஆன், ஸ்பீடா போ.
ஸ்பீடா போடுனா கியரை மாத்தணுமா இல்ல கிளச்ச அமுக்கணுமா?
கிளச்சை ஏன்டா அமுக்கணும்? பெடலை மிதிக்கணும்.
பெடலா? அது ரிக்ஷால தான் இருக்கும்.
ஓ ஆமால. டேய், உனக்கு டிரைவிங் தெரியாதா?
சார், நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட், எனக்கு ஆக்டிங் தெரியும், டிரைவிங் தெரியாது.
அடங்கொய்யால, get out and sit back. அவன் தப்பிக்க கூடாது. லைசென்ஸ் இருக்கிறவன் முன்னாடி வா. அவனை விரட்டி பிடிக்கணும். Come on, come on.
இது ஒரிஜினல் குண்டு, நம்ம கிட்ட இருக்கிறது டூப்ளிகேட் துப்பாக்கி. இந்த ஆளு எப்படி அந்த பிச்சோட சமாளிக்க போறானோ தெரியலையே.
வாயா, என் புல்லட்டுக்கு வேலை வச்சிடாத, சீக்கிரம் போடா.
உள்ள வண்டிய
போடா போடா.
ஃபயர், ஃபயர்ரா.
பத்து பெட்டி கொடுங்க.
பாவிங்களா, பீடிக்காரன் ஃபயர் கேட்டேன், அவனை சுடுங்கடா.
ஓ okay,
Come on, shoot.
Dish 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 dish.
டிஷு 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 டிஷு.
சபாஷ்,
ஏய் வேகமா போடா, பின்னாடி போலீஸ் துரத்துறாங்க. போயேண்டா.
சுடுங்கடா. சரியா குறி வச்சு சுடுங்கடா.
போலீஸ்க்கு இந்த தீவிரவாதி விஷயம் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. உடனே நம்ம இங்க தப்பிச்சானோ.
இவனும் ஒருத்தன் ஓடுறான், இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. எனக்கு என்னமோ கன்ஃபியூஷனா இருக்கு. இவன் தானே அவன்?
ஏய் ஆட்டோ விட்டு இறங்குடா.
நில்றா நில்றா, வண்டி விட்டு இறங்குடா.
ஏய் நிறுத்து, நிறுத்துடா வண்டிய.
நிறுத்துறா வண்டிய, நிறுத்துறாங்க.
ஏய் நிறுத்துடா. ஜீப்ப நிறுத்து. ஸ்டாப்.
ஹெல்மெட் எங்கடா? ஹெல்மெட் இல்லாம எப்படி ஆட்டோல வருவ?
No discussion.
Good morning sir.
Good morning sir.
அதெல்லாம் அப்புறம். ஏய், முதல்ல இந்த தீவிரவாதிய ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போங்க.
Sir அழைச்சிட்டு போய் எந்த ட்ரெயின் டிக்கெட் எடுக்க?
போடாங், ரயில்வே ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போ சொன்னேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போ. Take him.
O thank you sir.
எழுத்துட்டு போங்க, எழுத்துட்டு போங்க.
அப்படியே தூக்கு.
கீழே போட்டுறாதீங்க, ஏற்கனவே பஞ்சரு.
கொண்டு போ.
ஆமா, இப்போ என்ன என்ன செய்யறதா இருக்கீங்க சார்?
உனக்கு தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்.
நான் 10th pass பண்ணல சார், எனக்கு எப்படி சார் டிகிரி எல்லாம் கொடுப்பீங்க?
Shut up. என்னோட ஸ்டேஷனையே ஷூட் பண்ணிட்டு என்கிட்ட ஜோக் அடிக்கிறியா? காட்டுறேன்டா.
I am sorry.
Third degree என்னன்னு உனக்கு காட்டுறேன்.
என்ன சார் இது அராஜகமா இருக்கு?
ஏ அப்பா பி அம்மா
அப்பா அப்பப்பா, ஐயோ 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 அம்மா.
F G H.
சார், காதுல பாம்பு வச்ச மாதிரி இருக்கு சார். விட்டுருங்க சார், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
சுடுவியா சுடுவியா சுடுறா.
அம்மா அம்மா.
சார், அவர் நம்ம கஸ்டமர். நடிக்கும் போது எமோஷனை கொஞ்சம் குறைச்சுக்கிட்டு நடிங்க.
ரொம்ப thanks பிரதரே, ரொம்ப பிரமாதமா நடிச்சீங்க.
ஹலோ, நடிச்சனா?
எஸ், இத்தனை வருஷத்துல எனக்கு ஈக்குவலா நடிச்சது நீங்க ஒருத்தர் தான் சார். டேய் பிரதருக்கு சில்லுன்னு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு.
ஆ வாங்கிடுவோம்.
பிரதர், நீ திருட நான் போலீஸ், திருட போலீஸ், அப்படி ஒரு டைட்டில் வச்சு படம் எடுத்தான்னு வச்சுக்கோங்க, சில்வர் ஜூப்ளி தான்.
சினிமாவா? ஒரு வேலை பண்ணலாம் சார்.
என்ன?
ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்ல சந்திக்கலாம் sir.
God bless you.
Thank you. யாரா திருட்டு பையனா இருக்கா? அம்மா அம்மா, டேய் கரெக்டான டைமுக்கு வந்து காப்பாத்துனடா. இல்லைன்னா அவன் என் காது ட்ரம்மையே கழட்டி எடுத்துருப்பான்டா.
முதல்ல இந்த ட்ரிங்க் குடிச்சா ரிலாக்ஸ் ஆகுங்க சார்.
ட்ரிங்க் வேண்டாம், டின்னர் வேண்டாம், முதல்ல என் போட்டோ கூட நான் கிளம்புறேன்.
ஹோட்டல்லாம் போக ரெடி ஆயிடுச்சு சார். அற்புதமா வந்திருக்கும்.
ஆஹா, super, fantastic.
Excellent photography, beautiful locations. ஆ பிச்சனா கொடுக்கா. எதுக்கு சார் அடிச்சுங்க?
லொகேஷன் யாருக்கடா வேணும்? இதுல மனுஷங்க எங்கடா
மனுஷனா இந்த போட்டோல மனுஷன் எங்க இருக்கா? கடலு, கரை, மண்ணு, செருப்பு, இதை தவிர ஒண்ணும் இல்லையா? ஆமா, எதுக்கோ?
காணுமா? ஏடா இங்க வாடா. இது யாரா இங்க நிக்கிறாங்களா?
யாரு
அவங்க யாருன்னு சொல்லு.
இவங்களும் எவ்வளவு என்லார்ஜ் பண்ணாலும் ஃப்ரேம்ல பெருசா தெரியாது சார்.
தெரிஞ்சே ஆகணும்டா. எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியணும்.
அப்படி தெரியணும்னா நெகட்டிவ் அமெரிக்காவுக்கு அனுப்பி கிராபிக்ஸ் தான் பண்ணணும். அதுக்கு கண்ணா பின்னான்னு செலவாகும்.
என்ன செலவானாலும் பரவாயில்ல, தேவைன்னா உன்னோட ஸ்டுடியோவை வித்து வரவை.
அப்படின்னா ஓகே. ஆ பரவாயில்ல, ஆகட்டும்.
எனக்கு வெறி வந்தா நீ தாங்க மாட்டேன். சீக்கிரம் ஆகட்டும்.
அடடா, ஆகா, உள்ள ஒரு பிச்சுவாடும் வெளியே ஒரு பிச்சுவாடும், மொத்தத்துல நான் பிச்சுவாடா.